ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம கையில் இருக்கிற கப்பி மீன் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குட்டி போட்டிருக்கு. கொஞ்சம் இல்லை, நிறையவே போட்டிருக்கு. அது என்ன வெரைட்டி, எவ்வளோ போட்டிருக்கு, எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு டீட்டெயில் நம்ம பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறோம், கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ நல்லா இருந்துச்சுன்னா அந்த நம்ம வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. வாங்க என்ன ஏதுன்னு சொல்லிட்டு இப்போ பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நான் காமிக்கிற இதுதான் வந்து அந்த மீன். இதில் வந்து ரெண்டு பேர் இருந்துச்சு. அதில் ஒரு மேல் மட்டும் இறந்துருச்சு. இதோட நேம் பார்த்தீங்கன்னா சாண்டா கிளாஸ். நல்ல ஒரு சூப்பரான கலரேஷன், நல்ல க குவாலிட்டி, ஃபஸ்ட்டு குவாலிட்டி பீஸ் இது. இதில் ரெண்டு ஃபீமேலில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபீமேல் நம்ம கையில் இப்போது மூணு டைமாக குட்டி போட்டிருக்கு நம்ம கையில் வந்த பின்னாடி. ஒரு டைமுக்கே பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது நாற்பது குட்டி கிட்ட போட்டிருக்கு. அது இங்கே இருக்குது பாருங்கள். இதுதான் நம்மளோட ஃபஸ்ட்டு பேட்ச் குட்டி. நம்ம வாங்கி நான் ஒரு டூ மந்த்து தான் ஆகுது. அதுலேயே மூணு டைம் நம்ம கையில் குட்டி போட்டிருக்கு. இது ஃபஸ்ட்டு பேட்ச் குச்சி குட்டி நல்லா கொஞ்சம் சைஸ் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ இது இது பார்த்திங்கன்னா இது செகண்ட் பேட்ச் குட்டி. இது இது அடுத்த இது இது போட்டு பார்த்திங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் கிட்ட ஆகும். இதுவும் நல்லா குவாலிட்டியாக நல்லா சைஸ் ஆகிடுச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே நான் ஒரு ஒரு பேட்ச் பேட்சாக தனியாக தான் விட்டு வச்சுருக்கேன். அடுத்து பாருங்கள், இப்போ ரீசெண்டாக நம்ம டூ டேஸ்க்கு முன்னாடி போட்ட குட்டிங்க தான் நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது. இதுதான் இது நல்லா ப்ரீசன் ஆகுது இப்போ தான். இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது குட்டி ப பக்கம் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இருக்கிற வெரைட்டியில் இதுவும் ஃபுல் பிளாக்கும் தான் இப்போதைக்கு அதிகமான குட்டி போட்டிருக்கு. Bye friends.